Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், ஆறு கட்ட தேர்தல்கள் முடிஞ்சு ஏழாம் கட்ட தேர்தலுக்கான பரப்புரையும் முடிஞ்ச கையோட பிரதமர் மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரி வந்திருக்கிறாரு தியானம் மேற்கொள்றதுக்கு. ஸோ இதை தொடர்ந்து விமர்சனமா போயிட்டு இருக்கு சார். மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு மறைமுக பிரச்சாரம் தான் மோடி மேற்கொள்றாரு அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் தரப்புல வந்து புகார் மனுவும் அளிக்கப்பட்டிருக்கு உச்சநீதிமன்றத்துல. ஸோ இது இது வந்து மறைமுக தேர்தலா சார்? இது மக்களை கவர்றதுக்காக பிரதமர் மோடி இந்த மாதிரி ஒரு விஷயம் முன்னெடுக்கிறாருன்னு பார்க்கலாமா?
ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார், சும்மா பேரை கேட்டாலே அலறதல்ல என்ன சொல்லுவார். அதே போல் மோடி என்ற பேரை காட்டா இன்றைக்கி எதிர்கட்சிகள்லாம் அப்படியே திக்கு தடுமாறி என்ன செய்யறதுக்கு ஏது செய்யறதுக்குன்னு ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஸோ மோடி வாயிலேருந்து என்ன வருது, என்ன பேசுகிறாரு? மோடி உட்கார்ந்தாலும் குற்றம், நின்னாலும் குற்றம், விமானத்தில் பறந்தாலும் குற்றம், வெளிநாட்டில் சென்று இந்தியாவுடைய மக்கள் நல திட்டப்பணிகளை எடுத்து வந்தாலும் குற்றம், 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 குற்றம். இவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒன்று இன்றைக்கு பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி, ராகு கேதுவான கம்யூனிஸ்ட் கட்சி, ஆம் ஆத்மி, காங்கிரஸ், திமுக, திகனெல்லாம் சொல்கிறேன். ஒரு நிமிஷத்தில் நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஒரு பாட்டு பாடுவார், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானார் சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து சொல்லுங்கள்னு சொல்லுவாங்க. அதே போல் பிரதமர் அவர்கள் இந்த உண்ண இந்த தியானம் பண்ணதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது பிரச்சாரமும் கிடையாது. வேலைகள் முடிஞ்சு, தேர்தல் முடிஞ்சு போச்சு, முப்பத்தி தேதி முப்பதாம் தேதி பரப்புறேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்றைக்கி க கடந்த முதல் கட்ட தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொம்பதாம் தேதி முடிஞ்ச உடனே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் மாலத்தீவு போகணுன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். அப்போ மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அவங்க கண்டு கொண்டு வந்திருக்காங்க. நாடு அப்போ சைனாவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னு சொல்லும்போது பொதுமக்கள் மத்தியில் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய கொந்தளிப்பானவர்னா அந்த மாலத்தீவு என்ற பயணத்தை மாற்றி கொடைக்கானலில் ஏழு நாள் அங்கே இருந்தாங்க. ஏழு நாள் இருக்கும்போது துணை சாமி இல்லை என்று சொல்லுவார்கள், ஆனால் வெளியில் பார்த்தார்கள்னு குருவாயூர் கோயிலுக்கு செல்வார்கள், எல்லா கோயிலுக்கும் செல்வார்கள். கொடைக்கானலில் சென்றபோது பூம்பாறை உள்ள குழந்தை முருகன் சன்னதியில் அவங்க போனாங்க. நிறைய கோயிலில் பிறகு அவங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் முது முதலமைச்சருடைய மகன் அவர்கள் லண்டனில் டூர் போனாங்க. இப்போ லண்டனில் டூர் போனாங்களா இல்லை வர்த்தக ரீதியாக போனாங்களா நம்ம எதாவது கேட்டோமா? இல்லை, அது அவங்களுடைய மனநிலைகள். ஒரு நாட்டின் பாரத பிரதமர், அதாவது பொதுவாக கிராம இந்து மதத்தில் சொல்லுவாங்க, மனிதனுக்கு பிரச்சனை இல்லாவிட்டால் கோயிலுக்கு ஏது அர்ச்சனை? மனிதனுக்கு பிரச்சனை வரும்போது கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க வந்து. இது சாமானிய மக்களுடைய மனநிலை. ஒரு பிரதமர் என்பவர் வந்து அவருக்கு வந்து அவர் ஏற்கனவே சொல்றார், இந்த நாடு தான் என் குடும்பம், இது மோடியின் குடும்பம், இது மோடியினுடைய நாடு என்ற நிலைப்பாடை உருவாக்கி இன்றைக்கி முழுக்க முழுக்க காவி தரித்து அவர் மிகப்பெரிய தப இதில் இதில் இருக்கிறார். சுவாமி விவேகானந்தர் வந்து சிக்காகோ உரைக்கு போகிறதுக்கு முன்னால், அந்த மாநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் அவர் வந்து விவேகானந்தர் ஆக்கில் வந்து தான் கடுமையான மெடிடேஷன் பண்ணார். என்ன காரணம்னா, அன்னை கன்னியாகுமரி பகவதி அம்மா வந்து அந்த காலடிப்பட்ட ஸ்தலம் அங்கே இருக்குது. அந்த பாறையில் இருக்குது, விவேகானந்தர் ராக்கில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கன்னியாகுமரியில் நீங்கள் ஒரு மெடிடேஷன் பண்ணிங்கன்னா உலகத்தையே ஆளக்கூடிய மிகப்பெரிய வைப்ரேஷன் உருவாக்கக்கூடிய சக்தி அங்கே இருக்கின்றது. காரணம் என்றால், நீங்கள் வரலாற்றில் பின்புலத்தில் நீங்கள் வரலாற்றில் பின்னணி எடுத்து பார்த்தீங்கன்னா, விஸ்வாமித்திரர் வந்து நம்ம தசரத சக்கரவர்த்தி மகனான ராமரையும் லட்சுமணனையும் கூட்டு போகிறாங்க துணைக்கு. கூட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து அவங்க ஒரு அங்கே ஒரு மிகப்பெரிய தபவன் இருப்பார், தவத்தில் இருப்பார். தவத்துக்கு அவர் விஸ்வாமித்திரர் என்ன சொல்லுவார், இந்த தவத்தை கெடுப்பதற்கு தாடகை தாடகை துஷ்ட என் இதெல்லாம் ஆட்கள்லாம் வருவாங்க, அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும்னு மந்திரத்தை சொல்லிக் கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் தான் விஸ்வாமித்திரர் தவம் இருக்கிறாரு, ராமர் லட்சுமணன் பாதுகாப்பில் இருக்கிறாங்க. அப்போ தான் தாடகையை வதம் செய்கிறாங்க. அதே போல் இலங்கையில் விபீஷணங்கிட்ட அனுமன் கேட்பார், இந்த இலங்கையில் இவ்வளோ ராட்சச கும்பல்கிட்ட எப்படியா நீ டெய்லி ரன் பண்ணிட்டு இருக்கிறான்னு. அப்போ விபீஷணன் சொல்லுவார், நான் அதை கூட நான் பற்றி கவலைப்படல, காரணம் நான் சொல்வது தினசரியும் ராமா ராமா என்று ராமன் நாமத்தை ஜபிக்கின்ற காரணத்தால் என்னை எந்த ராஜசர்களும் என்னை நெருங்க மாட்டார்கள் என்று அதனுடைய அவர் சொல்லி முடிக்கிறார். அது குமரிக்கண்டத்தில் வந்து ஒரு தெய்வீக சக்தி கன் க கன்னியாகுமரி பகவதி அம்மனுடைய மிகப்பெரிய மட்டுமல்ல, குமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆன்மீக ஸ்தலமான ஒரு நிலைப்பாடு. அன்னைக்கு விவேகானந்தராக்கு காலத்தில் கெட்ட போகும்போது கூட அன்னைக்கு பக்தோத்தம் சிஎம்மாக இருந்தாங்க. மத் அன்னைக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் அமைச்சரை பார்த்தீங்களா, ஹிமாயூன் கபீர்னு கல்வித்துறை அமைச்சர், அவர் கூட இது எதிர்ப்பு கொடுத்தார், முடியாது என்று சொல்லி. அதுக்கப்புறம் கோவால்கர் அவர்களும் ஏக்நாத் ரானடே அவர்களும் சேர்ந்து தான் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துடைய நிலைப்பாடு தான் ஒரு கமிட்டியாக போட்டு அன்னைக்கு பிரதமர் நேரு இருக்கின்ற போது உள் உள்துறை அமைச்சராக யார் இருந்தார்னா லால் பகதூர் சாஸ்திரி இருந்தார். சாஸ்திரியுடைய ஏற்பாட்டில் தான் முந்நூற்றி இருபத்தி மூணு எம்பி கிட்ட கூட்டு கையெழுத்து வாங்கி தான் அந்த மண்டபத்தை ராக்கை கட்டினதுன்னா அன்னைக்கே நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் புனித அந்தோணியார் இங்கே இருந்தாருன்னு எல்லாம் கட்டுக்கதெல்லாம் விட்டாங்க. இதெல்லாம் தாண்டி மிகப்பெரிய பிரச்சனையில் மாற்றி ஒரு விவேகானந்தருடைய எழுச்சி உருவாகினது. அன்னைக்கு அந்த ஹிமாயூன் அந்த அவர் வந்து கர்பிக் என்பவர் வந்து மேற்கு வங்க மதத்தை சேர்ந்தவர். ஆனால் விவேகானந்தர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். அதே போல் அன்னைக்கு இருந்த அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இப்போ மேற்கு வங்கத்தில் துணை முதலமைச்சர் வந்து ஜோதி பாசு. ஜோதி பாசு முடியாதுன்னு சொல்லிட்டார். ஆனால் ஜோதி பாசுக்கு மனைவி கூட ஆயிரம் ரூபா டொனேஷன் கொடுத்துருக்காங்க அந்த இடத்துக்கு. அன்னைக்கெல்லாம் பிஜேபி அல்ல, ஜனசங்கம் அல்ல, இந்த நாடு முழுவதும் சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட பெரும் தலைவர்களில் ஒரு ஒருவர் விவேகானந்தரும் கூட. விவேகானந்தர் மதத்துக்கு அப்பாற்பட்டவர், ஆன்மீக சிந்தனையாளர். அதாவது அந்த சிக்காகோவில் நடக்கக்கூடிய அந்த ஆன்மீக மா சமய மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து இறைவன் இல்லை என்ற கதாபாத்திரம் முன்வைக்கிறாங்க. ஆனால் சுவாமி விவேகானந்தர் இறைவன் இங்கே இருக்கிறான் என்ற ஒரு நிலைப்பாட்டை ஒற்றை எழுத்தில் அவர் தேசத்தை ஒரு மாற்றம் செய்தார் சுவாமி விவேகானந்தர். அதே போல் இன்றைக்கி பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ஒற்றை ஒரு விரல் புரட்சி என்பது சொல்போல ஒரு விரல் புரட்சியில் நாடு முழுவதும் தேர்தல் நடைபெற்றது. அந்த ஒரு விரல் புரட்சி வெறும் ஆன்மீக புரட்சியாக இருக்கட்டும், அந்த ஆன்மீக புரட்சியில் அரசியல் வியூகம் செய்து இந்த தேசத்தை மீண்டும் மூன்றாவது முறையாக பாஜக ஆள வேண்டும். இந்தியாவில் இந்த எதிர்காலத்தில் மிகப்பெரிய நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய சவால்கள் உள்ளது. தீய சக்திகள் இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள தீய சக்திகளும் ஜிகாதிகளும் கூட்டு சேர்ந்து வெளிநாட்டில் உள்ள அந்நிய மத படை கும்பல்களுக்கெல்லாம் கூட்டணி சேர்ந்து இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி தலைமையில் ஒரு கங்கணம் கட்டி அந்த ஜிகாதி கூட்டணி தான் காங்கிரஸ் கட்சி கூட்டணி. இந்த கூட்டணி முழுக்க முழுக்க இந்தியாவில் கலாச்சாரம் பண்பாட்டை எதிர்த்து பிரச்சாரம் செய்துகின்றார்கள். காரணத்தினால்தான் இதையெல்லாம் இந்த நாடு ஒரு ச ஒரு ஒரு சனாதன நாடு, இந்த நாடு ஒரு ஆன்மீக நாடு, இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு காலத்தில் கைலை மலையத்தில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடக்கின்ற போது தென் திசை உயரத்தில் வருகின்ற போது அன்று பாரு பரமசிவன் யாரை அனுப்பினார் என்றால் அகத்தியனை அனுப்பினார். அகத்தியரை அனுப்பும்போது அந்த நந்தி தேவரை கூட அனுப்பினார். நந்தி தேவர் ஏன் கூட அனுப்பினார்னா அவர் தான் டிரான்ஸ்லேட்டர் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் அகத்தியர் படத்தில் ஒரு பாடல் வரும் பாருங்க, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் சொன்னார். ஆகவே இந்த நாடு ஒரு ஆன்மீக பூமி. ஆன்மீகம் அரசியலும் சேர்ந்துதான் சுவாமி விவேகானந்தர் அரசியல் வந்து ஆன்மீகத்தில் வந்தார். அதைத்தான் உலகம் முழுவதும் பறைசாட்டுகின்றது. உலகம் முழுவதும் விவேகானந்தர் கொள்கைக்கு உட்பட்டு இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் ராமகிருஷ்ண மடம், விவேகானந்தர் மடம் இருக்கின்ற காரணத்தால் ஆன்மீக புரட்சி தான் காரணம். அதை நிலைநாட்டி இந்தியா ஒரு தாயின் பிள்ளைகள் என்பதை, இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடாக இருந்தாலும் பாஜக ஆளக்கூடிய எந்த தேசத்திலும் இஸ்லாமியர்களுக்கென்றோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கென்றோ இந்துக்கள் என்றோ பாகுபாடு வேற்றுமை இல்லை. ஆனால் இந்தியாவில் ஐஎன்டிஏ கூட்டணி போலி ஜிகாத்தி கூட்டணி அவர்கள் இந்த அந்த அந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இந்தியாவை சிறுபான்மை மக்களை வாக்கு வங்கி என்ற நிலைப்பாட்டை உருவாக்கி மதவெறியை சுரண்டி விடுகின்றார்கள். அந்த மதவெறியை சுரண்டி அது ஈராகி ஈரை பேனாகி பேனை பெத்த பெருமாளாக்கி விடக்கூடாது என்ற தொலைநோக்கு சிந்தனையில் தான் இந்தியர்களே நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள் என்ற ஒரு நிலைப்பாடை பிரதமர் முன்வைக்கின்றார். ஆகவே மெடிடேஷன் தியானம் என்பதுதான் காவியின் புரட்சி. காவி வந்து இந்த நாட்டில் இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவ மதத்தில் கூட ரோமன் ஆர்சி கத் ரோமன் கத்தோலிக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதில் பணி செய்யக்கூடிய கன்னிசூரில் கூட காவி ஆடை தான் உடுக்கின்றார்கள். ஆதிசங்கரர் காவி தான் அடைந்தார். இந்த நாட்டினுடைய ஞானிகள், யோகிகள், தவசிகள், சித்தர்கள் எல்லோருமே காவி என்றால் மொத்தத்திற்கு புனிதமானவர்கள் என்பது பொருள். ஆகவே தேசம் எப்படி என்றால் காசியின் காவல் தெய்வம் காலபைரவர் எப்படியோ அதே போல் இந்த தேசத்தின் காவல் தெய்வம் நம்முடைய தேசத்துக்கு ஒரு காவல் தெய்வம் என்றால் அந்த தெய்வம் பிரதமர் மோடி தான். அதனால் அவர் சொல்வார், நான் மனித பிறவி இல்லை என்று சொன்னால் அவர் தெய்வ பிறவி தான், இல்லை என்று சொல்லவில்லையே. காரணம் என்றால் ராமன் ஒரு மனிதர், சுவாமி விவேகானந்தர் ஒரு மனிதர். இப்படிப்பட்ட எண்ணற்ற தலைவர்களை நாம் சொல்லலாம். மனிதனாக பிறந்து தெய்வமாக வாழ்ந்தவர்கள் நாம் இன்றும் வணங்குகின்ற போது சுவாமி விவேகானந்தருடைய எப்படி ஒரு ஆன்மீக புரட்சி ஏற்படுத்தினாரோ அதே போல் அதை விட இன்றைக்கி ஒரே ஒரு இது சொல்கிறோம் வந்துட்டுன்னா, நீங்கள் வரலாற்றில் வந்து வேதவியாசரை தந்த வேதவியாசருடைய மகன் சுகர் மகர்ஷி பிரம்ம ஞானத்தை அடைந்தவர். அதுக்கு அடுத்த பக்கம் சீதையினுடைய தந்தையார் ஜனக மகாராஜா பிரம்ம ஞானத்தை அடைந்தவர். இதெல்லாம் வரலாறு நாம் படித்துள்ளோம். இன்று இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் ஒரு பிரம்ம ஞானியாக இருக்கிறார் என்றால் அது பிரதமர் மோடி தான். அந்த பிரதமர் மோடியால் தான் இந்த தேசத்தை காக்க முடியும். தேசத்தை காப்பது மட்டுமல்ல, கொரோனா நேரத்தில் எவ்வளோ சிறு சிறிய நாடுகளுக்கெல்லாம் உதவிக்கரம் அந்த கொடுத்தோமோ அதே போல் இந்த தேசத்தின் குரு ம குரு மட்டுமல்ல, உலக நாடுகளின் குருவாக பிரதமர் வரவுள்ளார். இதை தாங்கிக் கொள்ளாமல் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் அங்கலாய்க்கின்றன. இப்போ நீங்கள் கிருஷ்ணருடைய அந்த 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 அவர் பிறந்த ஊரில் வந்து கடலில் அந்த தோரகா தோரகா கடலில் முங்கி போச்சு. அந்த தோரகாவில் அந்த கடலுக்குள்ளே போய் மிகப்பெரிய தியானம் பண்ணார். இந்தியாவில் எங்கேயுமே எதிர்ப்பு இல்லையே. ஒரு ஆன்மீகவாதி யார் எங்கே போ, அதில் என்ன தப்பு இருக்குது? எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இங்கே வந்து கன்னியாகுமரியில் விவேகானந்தர் வந்து
இது தேர்தல் விதிமுறைக்கு அப்பாற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு விஷயம் கேளுங்க, இது தேர்தல் விதிமுறைக்கு அப்பாற்பட்டு இல்லை. தேர்தலுக்கும் இந்த பிரச்சாரத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வரவில்லை. நீங்கள் ஒரு மன நிம்மதிக்காக நீங்கள் எல்லா கோயிலும் போகிறீங்க. இன்னும் எவ்வளோ இந்து மதத்தில் ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு அதிசயங்கள் உள்ளது. ஆகவே சுவாமி விவேகானந்தர் இருந்த இடத்தில் அவர் இருக்க போகின்றார். அதுவும் அது பிரைவேட்டேஷன் தான், அது மெயின்டெனன்ஸ் பண்ணுது. இதுக்கு என்ஓசியும் குமரி மாவட்ட கலெக்டர் அவர்கள் கொடுத்துள்ளார். ஆகவே இதை பொறுத்து கொள்ளாத கிறிஸ்தவ மிஷனர்களையும் இதை ஓட்டு வங்கிக்காக திராவிட கட்சிகளும் சேர்ந்துதான் தேவையில்லாமல் பிரச்சனை கிளப்பி கோபேக் மோடி என்றால் எவ்வளோ பெரிய அசிங்கம் பாருங்க. இதை விட பெரிய அசிங்கமாங்க ஒரு நாட்டினுடைய பிரதமரை. அது மட்டும் இல்லை, அங்கே சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளவு கேவலமாக சித்தரி சித்தரிக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ நிலைமையில் பார்த்தீங்கன்னா ஏதோ வெளிநாட்டில் இருந்தோமா நம்ம அது tamilnadu தனிநாடு மாதிரியான ஒரு நிலைப்பாடு வருகின்றது. அது மட்டுமல்ல, பிரதமருக்கு வழங்கக்கூடிய பாதுகாப்பை கூட விமர்சனம் செய்கின்றார்கள். நான் சொல்லுகின்றேன், தமிழகத்தில் முதலமைச்சர் எந்த இடத்தில் பிரச்சா பொதுக்கூட்டத்துக்கு போனாலும் அந்த இடத்தில் மத்திய உளவுத்துறை, மாநில உளவுத்துறை, போலீசார் எல்லாமே அந்த எங்கு செல்கின்றார், அங்கே செல்லக்கூடிய இடங்களுடைய உள்பாட் உள்கட்டமைப்பு என்ன என்று தான் பாதுகாப்பு கொடுப்போம். அப்படி நாட்டினுடைய பிரதமருக்கு நாலாயிரம் போலீஸுக்கு ஏன் கொடுக்கின்றார்கள் என்றால், ஏற்கனவே தமிழகத்தில் ஒரு பிரதமருக்கு அசம்பாவிதம் நடந்துள்ளது. காரணம் என்றால், இன்றைக்கு நீங்கள் இந்தியாவிலேயே என்ஐஏ அதிகமாக சோதனை செய்து பல குற்றத்து பின்னணி உள்ளவர்களை கைது செய்து அதிகமாக இந்தியாவிலே தமிழகத்தில் தான். ஆகவே தான் வருமுன் காப்போம் என்ற நிலைப்பாடு கருத்தில் கொண்டுதான் மத்திய உளவுத்துறை பாதுகாப்பு அதிகப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் தான் இன்று நேற்று அன்று நேற்று தினம் அமித்ஷா அவர்களும் திருமையத்தில் காலபைரவர் கோயிலுக்கு சென்றார். ஏன்னா காலபைரவர் கோயில் என்பது இன்றைக்கி இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் நெடுஞ்சாலை கோயில் இருக்கும். அந்த கோயிலை எப்பேற்பட்ட மிகப்பெரிய மகான்கள் கூட, மிகப்பெரிய கோடீஸ்வரர் கூட தன்னுடைய வாகனத்தை நிறுத்தி ஒரு பூஜை செய்து தான் போகிறாங்க. நீங்கள் சென்னையில் ஒன்று வேண்டாங்க, நம்ம பல்லவன் கோஸ் பக்கத்தில் பாடிக்காட் முனீஸ்வரர் கோயில் இருக்குது. இங்கே சென்னை பொருளில் யார் வண்டி வாங்கினாலும், கார் பைக் வாங்கினாலும் அங்கே தானே பூஜை போடுறீங்க. நீங்கள் தென் மாவட்டம் நோக்கி போகக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூர் தாண்டி ஒரு கோயில் இருக்குது, அங்கே தான் எல்லாரும் பூஜை போடுறாங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் முப்பந்தில் இசைக்கம்மன் கோயிலில் எல்லாரும் நின்று பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் ஈச்சனாரி கோயிலில் போய் நின்று பூஜை போடுறாங்க. அதவே இதெல்லாம் அந்த இந்த காலத்தில் பழைய காலத்திலேருந்து தொன்று தொட்டு இறைவனை நாம் நம்புகிறோம். காசியின் காவல் தெய்வம் எப்படி காலபைரவரோ காலபைரவர் வாங்கினால் நமக்கு எந்த விதமான ஒரு எதிர்மறையான சிந்தனையும் வராது, முழுக்க முழுக்க பாதுகாப்பான நிலைப்பாடு வரும் என்பதுதான் இன்னைக்கு காசியுடைய புனிதம். என்ன காசியின் காவல் தெய்வம் காலபைரவர். ஆனால்தான் காசியில் பார்த்தீங்கன்னா கரடன் பல பறக்காது, பல்லிகள் சத்தம் எழுப்பாது, மாடுகள் யாரையும் முட்டாது, தண்ணி எந்த நேரத்திலும் குளிராது, கங்கையில் உள்ள தண்ணி அதில் அந்த அளவுக்கு உள்ளது. இன்றைக்கி நாங்கள் ரெண்டு நாலு நாளாக வந்து பார்த்திங்கன்னா வாரணாசி நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் பிரதமருக்காக போனோம். எங்கே பார்த்தாலும் எதிர்கட்சியே இல்லைங்க. எதிர்கட்சி யாருன்னு அங்குள்ள மக்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஆகவே எங்கெங்கும் கனடும் சக்தியடா என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதி சொன்ன போல இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய எழுச்சியாக வந்துள்ள மகான் மோடி அவர்கள், அவர் இன்னைக்கு தவம் இருப்பது, தியானம் இருப்பது எந்த வித அரசியலும் அல்ல. அவருடைய சொந்த இரண்டாவது கட்சிக்காரங்க யாருமே அங்கே போகலையே, யாருமே. அவருடைய நிலைப்பாடு ஆன்மீக பணி, ஆன்மீகத்துக்காக ஒரு தவம் இருக்க கொண்டிருக்கிறார். தவக்கோலத்தில் வருகின்றார், காவியாடை தரித்துள்ளார். ஆகவே அதற்கு யாரும் அங்கே சொல்ல வேண்டிய செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் விவேகானந்தர் பார்த்துக் கொள்வார், எல்லாம் அன்னை பராசக்தி பார்த்துக் கொள்வார், எல்லாம் அந்த காசி விஸ்வநாதன் பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு ஆன்மீக சிந்தனையோடு தான் பிரதமர் அந்த அந்த தியானத்தில் இருக்கின்றார். இதில் அரசியலும் இல்லை. இதை எதிர்கொள்ளக்கூடிய காரணம் என்றால் தமிழ்நாட்டில் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக ஆன்மீக மக்களிடையே மழுக்கடிக்கப்படுகின்றார்கள். ஆன்மீக சிந்தனையை போதிப்பது இல்லை. இவர்களெல்லாம் கும்மிடிப்பூண்டி தாண்டி யாரென்று தெரியாத பெரியாரையும் அண்ணாவையும் வைத்து வந்து சொல்லக்கூடியவர்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி என்ன தெரியும்? இவர்கள் என்ன தெரியும் சொல்லுங்கள். ஆன்மீகம் வேண்டாம், சாமி இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் அவருடைய வீட்டில் உள்ள துணைவியாரெல்லாம் கோயில் கோயிலாக போய் வந்து அங்கே பிரச்சனை பண்ண, காசியில் போய் தர்ப்பணம் போடுறது எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஆகவே பிரதமர் அவர்கள் வந்த தவம் கோலம் அரசியல் அல்ல, இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டின் எழுச்சிக்குமாக அவர் இருக்கின்றார்.
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் விவாதத்துக்கு கூப்பிட்டேன், அதுக்கு வரல பிரதமர் மோடி, இப்ப தியானம் பண்ண போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனமா ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ராகுல் காந்தி அவர்கள் விவாதத்துக்கு அழைப்பது ஏற்கனவே அந்த கமிட்டியில் போடக்கூடிய சில பத்திரிகையாளர்களும் சில அரசியல் தலைவர்களும் செட்டப் செய்து இவரை வம்புக்கு இழுக்கணும் என்ற நிலைப்பாடுக்கு உள்ளார்கள். நாங்கள் சொல்கிறோம், ராகுல் காந்தி அவர்களுக்கு பதில் கேள்விகளுக்கும் பதில் பிரதமர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களும் நீங்கள் அவரும் நீங்களும் ஒன்றும் அல்ல, ஒன்று ஈக்குவல் அல்ல. உங்களுக்கு தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலை உங்களுக்கு கேள்விக்கு பதில் கொடுத்தால் நீங்கள் முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்கள். அண்ணாமலை அவர்களுடைய அவர்கள் நீங்கள் கேட்கும் கேள்விகளை எல்லாம் எழுதி அண்ணாமலையிடம் கொடுங்கள், அவர் பதில் சொல்லுவார். பிரதமர் சொல்ல வேண்டிய அவசியம் அதுக்கு இல்லை. இது காரணம் என்றால் இவர்கள் முழு காங்கிரஸ் கட்சியில் நிற்கக்கூடிய எல்லாமே மிகப்பெரிய ப பார்த்தீங்களா மிஷனுடைய பின்புலத்தில் உள்ளார்கள்.
இந்தியாவை சுற்றி இன்னும் இருபது ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் பெரும்பான்மை மக்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்க வேண்டும் என்ற கண்கணம் கட்டி உள்ளார்கள். அதனால தான் பிரதமர் சொல்லிக்கின்றார், உங்கள் வீட்டில் இரண்டு எரும மாடு இருந்தால் ஒரு எரும மாட்டை கொடுப்பார்கள் என்று அவர் சும்மான்னு சொல்ல, இதுக்கு பின்னால் இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை மக்களின் சொத்துக்கள் சூறையாடப்படும், இன்று இல்லாவிட்டால் இருபது ஆண்டுகள் கழித்து சூறையாடப்படும் என்பதை தேவர் தேவரீர் அசுரர் குரல் போல் பிரதமர் சொல்லியுள்ளார். இதெல்லாம் இவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதுதான் நிலைப்பாடு.
சார், பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.